Yesuval Koodum. பிரியமானவர்களே, சங்கீதம் ஐம்பத்தி ஏழு ஒன்று. எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்கிறது. விக்னங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன். பிரியமானவர்களே, நீங்கள் எந்த சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவர் வந்து உங்களுக்கு வெற்றியை தருவார். அவரை மட்டும் நீங்கள் து துதிச்சா போதும், அவர் உயிரோடு இருக்கிறார் ஏசப்பா. அதனால் பிரியமானவர்களே, தாவீதை பாருங்க, சவுலுக்கு பயந்து குகையில் ஒளிச்சிருந்தாங்க. அந்த குகையில் எவ்வளோ நாள் ஒளிச்சிருக்கணும்னு தெரியாது. அதில் இருட்டு வேற, லைட்டு இப்போ இருக்க மாதிரி லைட்டு கிடையாது, அதில் ஏசி கிடையாது, எவ்வளோ சூடாக இருந்திருக்கான், சரியான காற்று கிடைச்சிருக்காது. ஆனாலும் தாவீது ஒரு தனக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது, உயிரோடு தேவன் இருக்கிறார் என்று நம்பி விசுவாசித்து ஆண்டவரை துதிச்சு கொண்டே இருந்தான். அதை அதற்கு தக்கதாக பலன் அவர் பிறகு இஸ்ரவேலின் ராஜாவாக மாறினார். பிரியமானவர்களே, ரூத்தை பாருங்க, இஸ்ரவேலின் தேவனை நம்பி அவங்க வந்து அவங்க செய்கைக்கு தக்கதான பலன், அவங்க அவரே நம்பி நம்பி வந்துட்டாங்க. அந்த நேரத்தில் அவருக்கு அவங்களுக்கு ரெண்டாவது ஒரு வாழ்க்கை ஆண்டவர் போவாஸ் மூலம் கொடுத்தாங்க. கர்த்தர் எவ்வளவு பெரியவர் என்பதை ப பார்த்தீங்களா? ஆண்டவரை நம்ம துதிக்கணும். துதிச்சு அவரை எப்பொழுதும் மகிமைப்படுத்தும் போது கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. சங்கீதம் பதினேழு எட்டில் இருக்குது, கண்மணி போல் என்னை காத்தருளும். பிரியமானவர்களே, கர்த்தரை நம்ம துதிக்கும் போது ஆண்டவரை எந்த சூழ்நிலையிலையும் எல்லா இதுலேயும் நம்மளை பாதுகாப்பார். நீங்கள் கடன் பாரத்தில் இருக்கீங்களா, இல்லைன்னா ஏதாவது தேவைகளோடு இருக்கீங்களா, ஏதாவது நஷ்டப்பட்டிருக்கீங்களா, எந்த சூழ்நிலையும் ஆண்டவர் உங்களை கண்மணி போல் பாதுகாத்து வழி நடத்துவாங்க. Yesuval Koodum. ஆமேன்.